Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச நாளானது வருதுங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான திருப்பங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அந்த வகையில எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த தைப்பூச திருநாளின் சிறப்புகளும் இந்த நாளில் விரதங்களை எந்த மாதிரி முறைகளில் இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. தைப்பூசம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் ஒரு மிக சிறந்த ஒரு நாளாக சொல்லலாம். அதாவது முருகனுக்கு உகந்த நாள், தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருநாளில் முருகனை வழிபடுவது நம்ம வாழ்க்கையில சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று இந்த தைப்பூச நாளானது வருதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இரண்டும் ஒன்று சேர்ந்து ஒரே நாளில் வருகிறது. இந்த நாளில் நீங்க விரதம் இருக்கும்போது கண்டிப்பா முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். அதாவது முருகரை மனதார நினைத்து நீங்க இந்த நாளில் தரிசனம் செய்யும் பொழுது கண்டிப்பா இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். அகிலம் தோன்றிய இந்த நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுவதாக சொல்லலாம். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் ஒரு தெய்வீக மாதம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகின்றன. அதனால இந்த நாளையே தைப்பூசமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் சிறப்பான நாளாக சொல்லலாம். அதோடு பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிக சிறப்புடையதாக சொல்லலாங்க. பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாளன்று நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கேட்கின்ற வரத்தை முருகன் அள்ளி கொடுப்பார் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாம். அதனால உங்களால முடிந்த இந்த நாளில் நீங்க விரத முறைகளை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். இந்த தை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் பூச நட்சத்திரம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்க விரதங்களை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது இந்த நாளில் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதுல காலை மதியம் என இருவேளையும் விரதம் இருப்பவர்கள் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதங்களை இருக்கலாங்க.
அதே போல இந்த தைப்பூச நாளில் மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. முருகனை வழிபடும் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா முருகனுடைய வேலையும் நீங்க சேர்த்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். உங்களால முடிந்தால் காலை மாலை என இருவழியும் முருகன் கோவிலுக்கு சென்று நீங்க வழிபட்டு வரலாங்க. பொதுவாகவே இந்த நாளில் முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாள் இருப்பது வழக்கமாக வைத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த நாளில் நீங்க வேலையும் வணங்குவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களால முடிந்த அளவுக்கு இந்த தைப்பூச நாளில் நீங்க முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போகலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தைப்பூச நாளில் விரதங்களை கண்டிப்பா நீங்க மேற்கொள்ளலாம். ஸோ இந்த தைப்பூச நாளில் நீங்க விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ உங்களால முடிந்தா இந்த மாதிரி தைப்பூச அன்னைக்கு விரதங்களை நீங்க கண்டிப்பா மேற்கொள்ளலாம். ஸோ தைப்பூசம் அப்படின்னா என்னன்றதை பார்த்திருப்பீங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு சிம்மம் ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா உயர் மட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல உயர் மட்டத்தில் உள்ள மனிதர்களிடம் தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சென்றிருக்கிறார். தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாறாக இருக்கிறார். இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதம் உங்களுக்கு உண்டாகலாம். புதிய நட்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசினியர்களுக்கு அதிக கவனம் கண்டிப்பா தேவைப்படும். தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாக அமைகிறது. இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சுமாராக நடக்கலாம். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கலாம். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை கண்டிப்பா இந்த நேரத்தில் மாறலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் இருந்து வந்த மன சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அகழலாம். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை உண்டாக்காமல் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
இதனால சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் அனுசரித்து போகலாம். அதே போல பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது உங்களுக்கு நல்ல வித ஒரு மாற்றத்தை தரலாம். அதே போல அவர்களுடைய நலனில் நீங்க கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவுடன் காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் கண்டிப்பா ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை நீங்க கண்டிப்பா இந்த நேரத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது கொஞ்சம் நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல், அதே போல உங்களுடைய வேலையில ஏதாவது ஒரு வகையில தடை தாமதம் கண்டிப்பா ஏற்படலாம். அதனால உங்களுடைய வேலையில நீங்க கொஞ்சம் கவனமுடன் செயலாற்றுவது நல்லதுங்க. புதிய முயற்சிகளை இந்த நேரத்தில் நீங்க தள்ளி போடலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகலாம். இதனால மற்றவர்களுக்கு உதவலாமா வேண்டாமா அப்படின்னு நன்றாக யோசித்து நீங்க இந்த உதவிகளை செய்யலாம். அதே போல வாகனங்களில் செல்லும் போது அதிக எச்சரிக்கை கண்டிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படும். மனதில் இருக்கக்கூடிய துயர சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்களாம். சோ இந்த தைப்பூசத்திற்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு சிற்றின்ப செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கங்கள் ஏற்பட்டு நீங்களாம். அதே போல காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இதனால நீங்களே ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது. இதனால சிம்ம ராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவர்களிடம் பேசும்போது நிதானத்தை கண்டிப்பா நீங்க கடைபிடிக்கலாம். அதே போல மற்றவர்களுடைய வாழ்க்கையில நீங்க மூக்க நுழைக்காமல் இருந்தாலே இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு தெரியலாம். மாணவர்களுக்கு தகுந்த நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ மாணவர்கள் எந்த அளவுக்கு கடினமா உழைத்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வித மதிப்பெண் கிடைக்கலாம். ஸோ மாணவர்கள் சிறப்புடன் செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாங்க. ஸோ சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்தால் என்ன மாதிரியான மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு நீங்க முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க.
உங்களால முடிந்தால் தினசரி இல்லைன்னா வாரத்தில் ஒரு முறையாவது முருகன் ஆலயங்களுக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றுவது உங்களுக்கு மிகுந்த நல்ல பலனை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு சிம்ம ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. சோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.